மச்சம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் குழந்தையா பிறக்கும் போதிலிருந்து இறப்பு வரை அவனோட தொடர்ந்து வரக்கூடிய ஒன்று தான் அந்த மச்சம். இந்த மச்ச பலன், மச்ச சாஸ்திரம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த மச்சத்திற்கு என்ன பலன்?
இந்த இடம்லாம் இப்படி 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 துடிச்சிட்டு இருந்துச்சு அந்த இது. அந்த குழந்தையோடைய அந்த பிள்ளை வந்து ஆண் குழந்தை பிறந்துச்சு. ஆண் குழந்தையோடைய வலது காலில் வந்து ஒரு மச்சம்
இருக்கு அப்படின்னா அதை எடுத்துடுறாங்க, ரிமூவ் பண்ணிடுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணியோ இல்லை லேசர் ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ, இல்லை புதுசா மச்சத்தை இவங்களே கிரியேட் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் சரியா தவறா?
வண்டி வாகனம் வீடு வாச குழந்தை குட்டியோட நல்லா சிறப்பாக வாழுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆத்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். லக்ஷ்மி அம்மாவை நீங்க நேர்ல சந்திச்சு உங்க பிரச்சனையை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராமேஸ்வரத்துல நேர்ல பார்க்கலாம். அமாவாசைய அந்த டைம்ல இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சிவராத்திரி டைம்லயும் இருப்பாங்க. அதை தவிர்த்து சென்னையில அம்மாவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு சென்னைக்கு அம்மா வருகை தர இருக்காங்க. மார்ச் 13ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு அம்மாவை நீங்க சென்னையில பார்க்கலாம். இதை தவிர்த்து ஆன்லைன் கன்சல்டேஷனும் நீங்க பண்ணிக்கலாம். வீடியோல நம்பர் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. வணக்கம்மா.
ஹர மகாதேவ். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். சொல்லுங்கம்மா. வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் வந்து மச்சம். மச்சம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் குழந்தையா பிறக்கும் போதிலிருந்து இறப்பு வரை அவனோட தொடர்ந்து வரக்கூடிய ஒன்று தான் அந்த மச்சம். இந்த மச்ச பலன், மச்ச சாஸ்திரம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த மச்சத்திற்கு என்ன பலன்? எங்கு மச்சம் இருந்தால் என்ன பலன்?
அம்மா, நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஆனால் இந்த விஷயம் சொல்கிறதுக்கும் நீங்கள் மச்சத்தை பற்றி கேட்குறதுக்கும் எங்கே என்ன பயன் அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் பயன் இருக்குது. ஒரு குழந்தை வந்து நான் வந்து நரசாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். நர்ஸாக வேலை பார்த்துட்ருக்கும்போது என்னதான் மூடி வச்சாலும் வெளியே போகக்கூடாது இந்த ரகசியம் சொல்லி இருந்தாலும் ஒரு காலகட்டங்களில் அந்த ரகசியம் வெளிப்பட்டே ஆகும். எப்படிப்பட்ட ரகசியமாக மூடி வச்சுருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அந்த ரகசியம் வெளிப்பட்டு ஆகும். இது பிரபஞ்சத்தின் கட்டளை, கட்டாயம் கூட. இப்போ நான் நரசாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த காலத்தில் ஒருத்தவங்க முஸ்லீம்காரவங்க, அவங்க வந்துட்டு பர்தா போட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் வச்சுருக்கு. அப்போ அந்த குழந்தைய ஆனால் வயிற்றுல வந்து ஒருத்தரை விரும்பி அந்த குழந்தைய வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எருக்கலங்குச்சின்னு சொல்லுவாங்க. அந்த எருக்கலங்குச்சியை வந்து உள்ளே அந்த கருப்ப வாயில் வச்சு விட்டாங்க. வச்சு அந்த பிள்ளை வலி துடி துடின்னு துடிச்சு ஒரு அழகான ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை இறந்தே பிறந்துச்சு. கொஞ்சம் உயிர் இருந்துச்சு. இந்த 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 இடமெல்லாம் இப்படி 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 துடிச்சிட்டு இருந்துச்சு அந்த இது. அந்த குழந்தையோடைய அந்த பிள்ளை வந்து ஆண் குழந்தை பிறந்துச்சு. ஆண் குழந்தையோடைய வலது காலில் வந்து ஒரு மச்சம். அந்த மச்சத்தை வந்து எப்படின்னா அவங்க யாரும் பார்க்க முடியாது, மற்றவங்க பார்க்கலாம், அந்த பிள்ளை பார்க்க முடியாது. அந்த பிள்ளை வளர்ந்தான். அந்த பிள்ளை வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆளாகக்கூடிய ஒரு அப்படிப்பட்ட ஒரு லக்னத்தில் பிறந்த அந்த குழந்தைய தன்னுடைய கையில் வந்து வெண்ணெய் இருந்தும் அதை நெய் களையிற கதையாக அந்த குழந்தைய வந்து இது பண்ணிட்டாங்க. அந்த குழந்தையே எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டேன் நான். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் திருமணம் பண்ணாதவங்க இந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் வளர்த்தீங்கன்னா உங்கள் பேர் கெட்டு போகும். அப்போல்லாம் நரசு வேலை பார்க்குறவங்கனாலே வந்து 90களில் நரசு வேலை பார்க்குறனாலே தப்பாக சொல்லுவாங்க. அப்போ இந்த குழந்தை வேணாம் அப்படின்ட்டாங்க. அவங்க கட்டாயத்து சூழ்நிலையில் அந்த குழந்தை வந்து இறக்குறத என் கையில் தான் எடுத்துகிட்டு வந்தேன் நான் அந்த குழந்தைய. அப்போ அந்த குழந்தை வந்து உயிர் போகிறத நான் பார்த்துட்டே இருந்தேன். வேறு அதை ரொம்ப என்னால் முடியல, பக்கத்தில் இருந்து அந்த குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அப்போவே கணிச்சேன், அந்த குழந்தை வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப பெரிய ஆளாகக்கூடிய அந்த குழந்தை. அப்போ நான் அந்த குழந்தைகிட்ட வந்து நான் சொன்னேன், நான் நீ கடவுள்கிட்ட போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி வந்து நீ நல்ல இடத்துல பிறந்து பெரிய ஆளாக ஆகு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய வந்து என் கையிலேயே அந்த உயிர் போச்சு. ஆனால் அந்த தாய்க்கு மறு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. குழந்தையே இல்லாமல் கஷ்டப்பட்டு கடைசியில் அவங்களே வந்து தலாக்குன்னு சொல்லுவாங்க, தலாக்குன்னு சொல்லி விட்டுட்டு அந்த அந்த பெண்மணி இன்னும் கஷ்டப்பட்டுட்டு கீழக்கரையில் இருக்காங்க, அழுகையும் கண்ணீருமா இருக்காங்க. பேர் சொல்ல விரும்பலை நான். அப்போ அந்த ஒரு செய்த தவறுக்கு தண்டனை தானாகவே கிடச்சி போச்சு. அந்த குழந்தைக்கு அந்த காலில் ஒரு மச்சம் இருந்தது. அந்த மச்சத்தை வச்சு நான் கணிச்சேன். அதுக்கு அப்போவே வந்து நான் வந்து மச்சத்தை வைத்து கணிக்கக்கூடிய ஆற்றல்கள் இருக்கும். ஒரு மனிதனுக்கு முதுகுல மச்சம் இருக்குன்னா, அதாவது தன்னை தானே பார்க்க முடியாத ஒரு அளவுக்கு ஒரு மச்சம் இருக்குன்னா, அவங்க வண்டி வாகனம் வீடு வாச குழந்தை குட்டியோட நல்லா சிறப்பாக வாழுவாங்க. முதுகில் நடுமுதுகில் மச்சம் இருந்தால் இது ஒன்று. அப்புறம் மச்சத்தில் வந்து நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் மச்சத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து இந்த லைவாக சொல்லி நிறையா குடும்பத்துக்கு பிரச்சனை உண்டாக்கக்கூடாதுங்கிறத நான் சொல்ல விரும்பலை. நிறைய மச்சங்களை பற்றி நீங்கள் கேட்குறீங்களா, ஃபோனில் கேளுங்க, இதில் கேளுங்க. ஏன் உங்கள் உடம்புல தழும்பு இருக்கிறது முதற்கொண்டு என்னால் சொல்ல முடியும். ஆனால் அந்த மச்சத்தின் விளைவுனால் உங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் மாற்றி அமைக்கப்படும், மாற்றி அமைத்து கொண்டு இருக்கிறது. அதை வந்து நான் லைவாக சொல்லி உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தவங்களுடைய மச்சத்தை இன்னொருத்தவங்க பார்த்துக்க அந்த அம்மா இப்படி சொன்னாங்க, உனக்கு மச்சம் இப்படி இருக்கு, நீ இப்படி ஆயிட்ட அப்படிங்கிற வார்த்தையோ உங்கள் குடும்பம் கலைஞ்சு போகிறதுக்கோ நான் காரணம் ஆகக்கூடாதுன்ட்டு இதோட நான் நிப்பாட்டுறேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. இதுல ஒரு சிறு சந்தேகம்மா. இப்ப நிறைய நடிகர் நடிகைகளை பார்த்து மக்கள் வந்து மச்சம் இருக்கு அப்படின்னா அதை எடுத்துடுறாங்க, ரிமூவ் பண்ணிடுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணியோ இல்லை லேசர் ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ, இல்லை புதுசா மச்சத்தை இவங்களே கிரியேட் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் சரியா தவறா?
இந்த புதுசாக வைக்கிறது எதுவுமே வந்து பச்சை குத்துற மாதிரி தான். அதில் வந்து எந்த பலனும் அளிக்காது. அதே சமயத்தில் மாறா ஒரு பெண்ணாக இருந்துட்டு அந்த பெண் வந்து வலது பக்கமாக ஏதாவது மச்சம் கிச்சம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன சம்பாரிச்சாலும் அவங்களுக்கு காசு நிற்கவே நிற்காது, வாழ்க்கை நிற்காது, நிம்மதி. அதுக்கு தான் நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அது தவறு,
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. தானாக அந்த மச்சத்தை வைக்கிறது வந்து அதுவும் முறைப்படி செய்யணும். இந்த பச்சை குத்துற மாதிரி அது. ஆனால் அது தவறான ஒரு கருத்து, அப்படி பண்ணக்கூடாது.
இப்ப இருக்கிற மச்சத்தை எடுக்கிறாங்களே, அதுக்கு உங்களுடைய கருத்துமா?
அதாவது உங்களுடைய இந்த ஜாதகத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அந்த ஜாதகத்தில் டூப்ளி ஜாதகம் போட்டால் உங்களுடைய ஜாதகம் எப்படி மாறுபடும்? ஜாதகத்துடைய தன்மை என்னவோ அது உங்களை காமிச்சியே காமிக்கும். அப்படி தான் அந்த மச்சத்தை எடுத்தாலும் அதோடைய தன்மை அது காட்டி கொடுத்துரும்.
எடுக்கிறது. ஆனா அது எடுத்தாலும் பலன் இல்லை. இப்ப நம்ம என்ன நினைச்சு எடுக்கிறோமோ அதுக்கான யூஸ் கிடைக்காதுன்றீங்க.
ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் அழகாக இருக்கலாம்னு நினச்சா உல்டாவாக அந்த அழகுக்கு வேலிவிஷனே இல்லாமல் போயிடும். உதாரணத்துக்கு ஸ்ரீதேவி மூக்கு இருக்கும்போது என்ன அழகாக இருந்தாங்க. ஆனால் அவங்க ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய இறப்புக்கே அதுவே ஒரு காரணமாக ஆகிப்போச்சுல்ல. எவ்வளவு கீழே போனாங்க. ஆனால் அவங்க அவங்களுடைய சொந்த மூக்கில் எப்படி இருந்தாங்க? இறைவன் படைக்கும் போதே என்ன கொடுத்தாலும் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க.
சிறப்பு.
அதை மாற்றி அமைச்சா அது வந்து நம்ம காசுக்கே நம்ம வந்து சூனியம் பண்ணிக்கிற மாதிரி, நம்ம சொந்தமாக தலையில் மண்ணை வாரி போடுற மாதிரி.
நீங்க சொல்றது கரெக்டு. கரெக்டா சொன்னீங்கம்மா. ஏன்னா ஸ்ரீதேவி மூக்குத்தி அப்படின்னாலே அப்பெல்லாம் அவ்வளோ ஃபேமஸா இருக்கும். அவங்க மூக்கு அந்த அளவுக்கு அழகா இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அது எடுபடலை.
அது மாத்திரம் இல்லை, அவங்க வாழ்க்கையே திருப்பி போட்டுருச்சு, அவங்க வாழ்க்கையே இதாயிருச்சு. அது மாதிரி இயற்கையே நம்ம வந்து பிறக்கும் போதே இறைவன் உள்ளேயே சித்தரிக்கப்பட்டது. உங்களுக்குன்னு படைப்பு ஒன்று கொடுத்துருப்பான், அதுவே அழகு, அழகுலேயே அழகு. அதை கொண்டே நீங்கள் ஜெயமாக்குறதே வெற்றி. அதை வந்து பாலிஷ் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, பட் அதை மாற்றி அமைக்கணுங்கிற எண்ணத்தை கைவிட்டுருங்க, அது நல்லதில்லை.
சிறப்பான தகவலா கொடுத்தீங்கம்மா, நன்றி.
ஹர மகாதேவ்.